ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலில் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் சரவணனும் வந்து அந்த மலை அடிவாரத்தில் பக்கத்தில் உள்ள அந்த கிராமத்தில் வந்து அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கற்பகத்தோட கணவர் வந்து தீபாவோட தாலி செயினை வந்து அவங்க விற்கிறதுக்காக வராங்க. அப்போ அந்த செயினை வச்சு கார்த்தி பார்க்குறாங்க, இந்த செயின் வந்து தீபாவோட செயின் ஆச்சுதே, இந்த தாலியை தானே நம்ம அவளுக்கு கெட்டுறதுக்காக போனோம், இது எப்படி இவர் கையில் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி விசாரிக்கும் போது அவர் வந்து என்னுடைய மனைவியோட தாலி செயின் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை இது தீபாவோட தாலி செயின் அப்படின்னு சரவணன் கிட்ட சொல்லவும் சரவணன் வந்து அந்த ஆளை போட்டு அடிடின்னு அடிக்கிறாங்க. அப்போ அவர் உண்மையை சொல்லியிருந்தாரு, ஆமாம் இது வந்து என்னுடைய மனைவியோட தாலி செயின் கிடையாது, என் மனைவி வந்து ஒரு பொண்ணை காப்பாற்றி அப்படி கூட்டிகிட்டு வந்தா அவங்களோட தாலி செயின் தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க வந்து என் வீட்டில் தான் இருந்தாங்க, ஆனால் வந்து அவங்க அவங்களுக்கு வந்து எந்த சுயநலமும் இல்லாமல் இருந்தது, அதனால தான் என் மனைவி வந்து அவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க, அவங்க வந்து கண்ணே திறக்கல அப்படிங்கிறாங்க. உடனே வந்து கார்த்தி பார்த்தோம்னா தீபாவோட ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க, இவங்க தானே அப்படிங்கும்போது ஆமாம் இந்த பொண்ணு தான் அப்படின்னு கற்பகத்தோட அவங்க கணவர் சொல்லவும் இது கிட்டதுமே தீபா வந்து நம்மளை கடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ எந்த ஹாஸ்பிட்டல் அவங்கள வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படிங்கும்போது சென்னையில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் அப்படிங்கிறாங்க. இது சொன்னதுமே கார்த்தி வந்து சரவணன்கிட்ட சொல்றாங்க, நம்ம உடனே தீபாவை போய் பார்க்க போகணும் அப்படிங்கும்போது உடனே நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் கார்த்தியும் பார்த்தோம்னா தீபாவை தேடி உங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தீபாவை வந்து கற்பகம் வந்து ஆட்டோல அழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ கீதாவை தேடி வரக்கூடிய அந்த வில்லன் வந்து அவங்க தீபாவை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்க பாரு, என்னுடைய தம்பியை வந்து தீத்து கட்டிட்டு போனால அவ அந்த ஆட்டோல தான் போற போறா, அவளை இப்ப விடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணி போ அப்படின்னு சொல்லும் போது ஆட்டோ பார்த்தோம்னா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருந்தாங்க. அப்போ கற்பகம் வந்து தீபாவை அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிருந்தாங்க. ஆட்டோக்காரர் அவங்க திரும்பி வரும்போது அப்போ வந்து அந்த வில்லன் வந்து கேட்குறாங்க, இந்த ஆட்டோல உள்ளவங்களாம் எங்கே இறங்குனாங்க அப்படிங்கும்போது அந்த பொண்ணு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு அந்த ஆட்டோக்காரர் சொல்லவும் பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து தேடுறதுக்காக வராங்க. தீபாவை வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. கற்பகத்துக்கு வந்து ஃபோன் வரவும் கற்பகம் ஃபோன் பேசுறதுக்காக வெளியே வந்துருந்தாங்க. இந்த வில்லன்கள் பார்த்தோம்னா அவங்க தேடிக்கிட்டு வராங்க. அப்போ தீபா வந்து அவங்க மயக்கத்தில் அவங்க ஒரு ரூம்ல படுத்திருக்கவும், இங்கே பாரு இந்த இருக்கிற பாரு, இவளை வந்து நம்ம உயிரோட விடக்கூடாது, இவளை வந்து உடனே வந்து அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு அவங்க சொல்லும் போது ரெண்டு மூணு ரவுடிங்க வந்து தீபாவை வந்து அவங்க தூக்கிட்டு வந்துருந்தாங்க. இது யாருமே பார்க்காம இருந்திருந்தாங்க. தூக்கிட்டு அவங்க வந்து கார்ல போடவும் இவளை உயிரோட விடக்கூடாது, இவளுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி வந்து தண்ணி தெளிச்சு அவங்களை எழுப்புறாங்க. ஆனா தீபா வந்து எந்த சுயநினைவுமே இல்லாம இருக்கிறாங்க. சரி இவளை நம்ம இங்க வைக்க கூடாது, நம்ம இடத்துக்கு தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கீதா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபாவை கடத்திட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க. கார்த்தியும் சரவணனும் வந்து கற்பகத்தோட கணவரையும் அழைச்சிட்டு வராங்க. அப்போ ஹாஸ்பிட்டல் அங்கே பார்க்கும்போது கற்பகம் அங்கே இருக்கிறாங்க. அப்போ இவ தான் என் மனைவி அப்படின்னு வந்து சொல்லும் போது அப்போ வந்து தீபாவோட ஃபோட்டோ காமிச்சு கார்த்தி கேட்குறாங்க, இந்த பொண்ணை தான் நீங்கள் காப்பாத்துனீங்களா அப்படிங்கும்போது ஆமாங்க, இந்த பொண்ணை தான் நான் காப்பாற்றி இருக்கிறேன். இவங்க வந்து ரொம்பவே வந்து சுயநனவு இல்லாமல் இருந்தாங்க. இவங்களுக்கு ரொம்பவே வந்து அடிபட்டிருக்குது. அதனால தான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, பெரிய ஹாஸ்பிட்டல் தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குன்னு சொல்லிட்டு நான் இங்கே அழைச்சிட்டு வந்தேன் அப்படிங்கும்போது எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தியும் சரவணன்னு கேட்கும்போது இந்த ரூமில் தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா தீபாவை காணலை. இதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கற்பகம் சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த பொண்ணு இங்கே தான் நாங்கள் இருந்தாங்க, இங்கே தான் படுக்க வச்சிருந்தாங்க, டாக்டர் கொஞ்ச நேரத்தில் வரதா சொன்னாங்க, எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, அதனால தான் நான் ஃபோன் பேசுறதுக்காக வந்தேன், ஆனால் எங்கே அந்த பொண்ணை காணலை அப்படின்னு சொல்லி கற்பகமாக அதிர்ச்சி அடையும் போது அப்போ கார்த்திக்கு ஒன்றுமே புரியல. என்ன சரவணா கா தீபாவை காணல, தீபா எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லும் போது அப்போ கற்பகம் சொல்றாங்க, கண்டிப்பாக அந்த பொண்ணால எந்திரிச்சு போயிருக்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த சுயநலமும் இல்லாம தான் இருந்தாங்க, சொல்ல போனால் அவங்க கண்ணே திறக்கல, அதனால அவங்கள யாராவது கடத்திட்டு தான் போயிருக்கணும் அப்படின்னு கற்பகம் சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்திக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓஹோ, கீதான்னு நினைச்சுக்கிட்டு தீபாவை வந்து யாரோ கடத்திட்டாங்க போலுக்கு அப்படின்னு கார்த்தி வந்து சரவணன் கிட்ட சொல்றாங்க. கீதா நினைச்சிட்டு தீபாவை வந்து கடத்திட்டாங்க போலுக்கு அப்படின்னு. ஆமா கார்த்தி, நீங்க சொல்றது கரெக்டு தான், இவங்க ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது, ஏன்னா இவங்க வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அப்ப எப்படி பார்த்தாலும் சரி இவங்க பக்கத்துல தான் போயிருக்கணும், நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சரவணனும் கார்த்தியும் போறாங்க.